நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நண்பர்களே, நான் சென்னையில் போயிட்டு ஒரு சீரியல் விஷயமா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ரவுண்ட் அடித்து முடிச்சுட்டு தஞ்சாவூருக்கு வந்து பார்த்தாக்க தஞ்சாவூர் நிறைய மாற்றங்கள். ஏற்கனவே புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து இந்த வில்லேஜ் ரோஸ் மில்க் அப்படின்ட்டு நான் ஒரு கண்டென்ட் ஷூட் பண்ணியிருந்தேன். அதை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே பாருங்க, இதில் வந்து அறநூற்றி ஐம்பது எம்எல் ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படின்ட்டு வெறும் நாற்பது ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த கடையோட பேர் வந்து பிரஸ் ஜூஸ் கடை. அறநூற்றி ஐம்பது எம்எல் வந்து நாற்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த நாற்பது ரூபாய்க்கு அறநூற்றி ஐம்பது எம்எல் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, பப்பாளி கொடுக்குறாங்க, கொய்யா கொடுக்குறாங்க, ஒரு ரெண்டு மூணு பழங்கள் வந்து நாற்பது ரூபாய் கொடுக்குறாங்க. அப்புறம் அறுபது ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, மாம்பழம் அந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லி பழம்லாம் அறுபது ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே உள்ள அந்த காஸ்ட்லி பழங்கள் வந்து அத்தி, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பழங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எண்பது ரூபாய் கொடுக்குறாங்க. பேசிக் நாற்பது ரூபா ஆர்டினரி பழங்கள், அதுக்கு மேலே அறுபது, அதுக்கு மேலே எண்பது அப்படின்ட்டு. இப்போ அந்த கடையை ஷூட் பண்ணால் நம்ம வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில். புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நீங்கள் நேராக புது பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் வந்தால் மெயின் ரோட்லேருந்து திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த கவர்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் இந்த கடை இருக்குது. இப்போ நம்ம அதை பார்க்க தான் வந்திருக்கோம். சென்னையிலேருந்து தஞ்சாவூர் வந்து அடுத்த கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோக்குள்ளே போகிறோம், நீங்களும் வாங்க. மத்தியானம் கரெக்டாக வந்து ஒரு மணி அப்படிங்கிறனால வேர்த்து விறுவிறுத்து போகுது. வேர்த்து விறுவிறுத்தா பரவாயில்ல, நம்ம அதோட தான் இப்போ கண்டென்ட் ஷூட் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு பின்னாடி பார்க்குறது அந்த ஜூஸ் கடை. இப்போ அதை தான் நம்ம எடுக்க போகிறோம். வாங்க, நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுப்போம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த அறநூற்றி ஐம்பது எம்எல் ஃப்ரெஷ் ஜூஸ் கடை. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அறநூற்றி ஐம்பது எம்எல் ஜூஸ் கடை ஒன்லி நாற்பது ரூபா. ஒரு சில பழங்கள் தான் நாற்பது ரூபா, அதுக்கப்புறம் எண்பது அறுபது அப்படின்னு மாறி மாறி வரும். அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ்லாம் ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஜூஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. சேர்ஸ், அட்மாஸ்பியர் அதெல்லாம் பார்க்குறோம். அப்படியே நேராக ஏறி உள்ளே போனோம் அப்படின்னாக்க இங்கே பாருங்கள், ஜூஸோட அந்த ஷாப்பை தான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பழங்கள் இருக்குது. பப்பாளி பழம் இருக்குது, அத்தி பழம் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, அன்னாசி இருக்குது, ஆப்பிள், சாத்துக்குடி, மேங்கோ, கேரட், செவ்வாழை அப்படின்னு நிறைய பழங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி. நாற்பது, அறுபது, எண்பது அதான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இப்போ வந்து நம்ம ஜூஸ் மேக் பண்ணுறதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து தர்பீஸ் பழத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதான் கட் பண்ணி இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் பார்க்குறோம்.
ஒரு பழத்தில் வந்து பாதியை வந்து கட் பண்ணுறாங்க. ஜூஸில் அடித்து என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன கலக்கிறாங்கன்னு பார்ப்போம். ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன பழத்தில் அரை பழம் போட்டாங்க. அடுத்து ஜீனி ஆட் பண்ணுறாங்க. அந்த தர்பீஸ் பழத்தோட ஜீனி ஆட் பண்ணுறாங்க. அடுத்து ஐஸ் ஆட் பண்ணுறாங்க. அதை பார்க்குறோம். ரொம்ப பரபரப்பாக ரொம்ப ஸ்பீடாக இந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஜூஸரில் போட்டு ஓட விட்டாங்க. இப்போ தர்பீஸ் பழத்தோட ஜூஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. முடிந்தது. இது வந்து அறுநூத்தி ஐம்பது எம்எல். அந்த கிளாஸ் வந்து அறுநூத்தி ஐம்பது எம்எல் கிளாஸ். அது இது நாற்பது ரூபா. இந்த தர்பீஸ் ஜூஸ் வந்து அறுநூத்தி ஐம்பது எம்எல் வந்து நாற்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ அதான் பார்க்குறோம். தண்ணியே கலக்கிறது கிடையாது, ஒன்லி ஜூஸ் தான். இதில் எந்த விதமான தண்ணியும் கலக்கிறது கிடையாது, ஒன்லி ஜூஸ்லேயே அடித்து கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஜூஸ் வந்து அந்த ஒரு பெரிய கிளாஸில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அறுநூத்தி ஐம்பது எம்எல். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் ஒரு ஒருத்தரோ ரெண்டு பேரோ வந்திருந்தாங்க அப்படின்னாக்க எக்ஸ்ட்ராவும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு தடவை ஜூஸ் அடிக்கும் போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற வந்து அவங்கள்ட்ட கொடுத்துறாங்க. அதுதான் இது. இங்கே பாருங்க, இது பார்க்குறீங்களா சின்னது, அதுதான் இது. ஆக்சுவலாக இந்த பெரிய கிளாஸ் அறுநூத்தி ஐம்பது எக்ஸ்ட்ரா கிளாஸ்லேயே கொடுத்துறாங்க. ரெண்டுமே சேர்த்து நாற்பது ரூபா தான். அதுக்குன்னு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறே கிடையாது. சாத்துக்குடி, அத்திப்பழம், ஆப்பிள், கேரட், ஆரஞ்சு, மாதுளை, கொய்யா இருக்குது, செவ்வாழை இருக்குது, மாம்பழம் இருக்குது. அது எல்லாமே நாற்பது ரூபா. அப்புறம் கிர்னி பழம் இருக்குது, தர்பீஸ் இருக்குது, சாத்துக்குடி இருக்குது. பரபரப்பாக ஜூஸ் போய்கிட்டே இருக்குது. அதான் பார்க்குறோம். கஸ்டமர் எல்லாருமே உட்காந்து ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த தர்பீஸ் பழத்தை வந்து இப்போ கஸ்டமர் சாப்பிட்றாங்க. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். பேர் சார்?
பேர் மணி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். தஞ்சை முரளி யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி.
சொல்லுங்கள் சார்.
ஜூஸ் வந்து இப்போ நீங்கள் பா சாப்பிட்டுட்டு இருக்க வந்து தர்பீஸ் சாப்பிட்றீங்க.
ஆமாம் சார், வெயில் காலத்துக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிட்ணும், அதுதான் உடம்புக்கும் நல்லது.
ஆ
கொஞ்சம் இதாக இருக்கும், நம்ம உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும்ல. ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே வந்தேன். பார்த்தா அளவு வந்து அதிகம், விலை வந்து குறைவு, நல்லா அருமையாகவும் சுவையாகவும் இருக்குது. எல்லோரும் இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி பழங்கள் வாங்கி ஜூஸாக சாப்பிட்றது உடம்பு நல்லது.
வணக்கம்.
வணக்கண்ணே.
உங்கள் பேர்?
சுகுமார், பிகாம் சிஏ ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த காலேஜு?
பொன்னையாராமஜெயம்.
பொன்னையா ராமஜெயம். பொன்னையா ராமஜெயம் வந்து புது பஸ் வந்திருக்கீங்களா? ஓ, காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், இங்கே தான் வீடு.
கையில் என்ன ஜூஸ் வச்சிருக்கீங்க?
இங்கே ரோஸ் மில்க் வச்சுருக்காங்க.
ரோஸ் மில்க் எவ்வளோ இது?
நாற்பது ரூபா.
அறுநூத்தி ஐம்பது எம்எல் வந்து நாற்பது ரூபா கொடுக்குறாங்களா?
ஆமாம், நாற்பது ரூபா.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்கு, குடிச்சு பாருங்க.
இந்த கடை ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுதான்.
ஆமாம், நான் இது நாலாவது தடவை வந்திருக்கேன்.
எத்தனை நாளாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? நாலாவது தடவை சாப்பிட்றீங்க. எப்படி இருக்கு டேஸ்ட் எல்லாம்?
நல்லா இருக்கு.
விலையெல்லாம் எப்படி இருக்கு?
விலை கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்கு.
ரேட் பட்ஜெட் கம்மியாக இருக்குது.
பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு. விலையும் விலையும் கம்மியாக இருக்கு, பொருளும் நல்லா தரமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
நாலாவது தடவை சாப்பிட்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே, உங்களோட ஃபீட்பேக் என்ன? அந்த கடை வந்து ஓகே நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்களா?
நல்லா இருக்கு. ப்ரைஸ் நல்லா இருக்கு. லோ பட்ஜெட்டில் டேஸ்ட் நல்லா இருக்கு.
Price நல்லா இருக்கு,
குவாலிட்டி நல்லா கொடுக்குறாங்க.
குவாலிட்டி நல்லா இருக்கு. சார் வணக்கம், உங்க பேர் சார்?
வணக்கம் சார். தாஸ்.
தாஸ். என்ன சார் பண்ணிட்டீங்க?
ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம்.
டிராவல்ஸ் வச்சிருக்கீங்களா? இப்போ தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி நகராட்சி காம்ப்ளெக்ஸில் இந்த ஜூஸ் கடை ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இங்கே ரெகுலர் ஜூஸ் சாப்பிட்றீங்களா சார்?
ரெகுலராக சாப்பிடுவோம்.
இப்போ நீங்கள் என்ன ஜூஸ் சாப்பிட்றீங்க?
ரோஸ் மில்க்
காமிங்க சார். என்ன சார் கொஞ்சம் வச்சிருக்கீங்க?
குடிச்சிட்டோம்.
குடிச்சிட்டீங்களா? ரோஸ் மில்க் இது எவ்வளோ சார்? அது நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
அறுநூத்தி ஐம்பது எம்எல் ரோஸ் மில்க் நாற்பது ரூபா கொடுக்குறாங்களா?
ஆமாம், கம்மியாக இருக்குது. மித்த கடைங்களோட இந்த கடை கடையில் விலை கம்மியாக இருக்குது.
விலை கம்மியாக இருக்கு,
ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே நல்லா இருக்குது,
தரமும் நல்லா இருக்கு, விலையும் கம்மியாக இருக்கு.
கம்மியாக இருக்குது.
இப்போ வந்து கஸ்டமர் எல்லாருமே வந்து ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க. மத்தியானம் வந்து மணி இப்போ வந்து ஒரு மணி ஆக போகுது. இந்த ஒரு மணிக்கு வெயில் நேரத்துக்கு அதுக்கு கூட்டம் வந்து நிறைய ஏறிக்கிட்டே இருக்கு. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து தர்பீஸை வந்து இவங்க கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த நேரத்தை கட்டை கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு இவங்க ரெடியாக கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் தண்ணியே கலக்காமல் இவங்க ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. அதான் அந்த கடையோட ஹைலைட்டு. தண்ணி கலக்காம அப்படியே ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. அதான் மெயினே. மற்ற இடத்துலலாம் அப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து அன்னாசி பழம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இது தர்பீஸ், இது பப்பாளி, இதெல்லாம் கட் பண்ணியே வச்சிருக்காங்க. இது வந்து சாத்துக்குடி, இது மாதுளை பாருங்க, எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இது இதுவும் சாத்துக்குடி தான் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து இவங்க ஜூஸ் கடையோட உள்ளுக்குள்ள உள்ள அட்மாஸ்பியர். நிறையா வந்து டிசைனிங் ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அதான் பார்த்துட்டு இருக்கோம். கடை, இவங்க கடையோட பேரு ஜூஸ் கடை, அதான் பார்க்குறோம். சர்பத்துக்கு போடுறாங்க இவங்க, லெமன் சோடா போடுறாங்க, நிறைய விஷயம் பண்றாங்க. இவங்க மேடம் வந்து இங்கே கட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்க்குறோம். அவரு ஜூஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு, இங்க மேடம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஜூஸ் பஞ்சா பறந்துகிட்டே இருக்கு. இந்த கிளாஸ்ல தான் அவங்க ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ மாதுளை ஜூஸ் வந்து இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து மாதுளை ஜூஸ். இது வந்து கிர்னி பழம். இப்போ கிர்னி பழம் ஜூஸ் ரெடியா போகுது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பழம் கிர்னி பழத்தை கட் பண்ணி போட்டாரு. இப்போ ஐஸ் ஆட் பண்றாரு. இதுல தண்ணியை கலக்க மாட்டேங்கிறாரு. ஒன்லி ஐஸ் அந்த கிர்னி பழம் அப்படியே அடிச்சு கொடுத்துறாரு. ஒரு சொட்டு தண்ணி கூட கலக்காம கொடுக்கறது தான் இந்த கடையோட ஹைலைட். இப்போ கிர்னி பழம் வந்து ரெடியாக போகுது, அதான் பார்க்குறோம். அந்த பாருங்க, கிர்னி பழத்தை வந்து இப்போ அடிச்சு தண்ணியெல்லாம் ஒன்றுமே கலக்கலை, ஃபுல்லாக ஏற்றிட்டாரு கும்முன்னு மாதிரி அடிச்சு இப்போ நவுத்திட்டு இருக்காரு. இது வந்து இப்போ கிருணிப்பழம் ரெடி பண்ணாங்கல்ல, அதை வந்து கஸ்டமர் சாப்பிட்றாங்க. அந்த கிளாஸில் இருக்க கிருணிப்பழம் வந்து அறநூற்றி ஐம்பது எம்எல், இதுவும் நாற்பது ரூபா தான். நண்பர்களே, இப்போ நானும் அந்த அறநூற்றி ஐம்பது எம்எல் கிருணிப்பழ ஜூஸை வந்து சாப்பிட போகிறேன். இந்த கிளாஸில் இருக்கிறது அறநூற்றி ஐம்பது எம்எல் கிருணிப்பழ ஜூஸ் நாற்பது ரூபா. எல்லாருமே பயன்படுத்திங்க. தஞ்சாவூர் உள்ளவங்களும் சரி, இல்லை வெளியூர்லேயும் தஞ்சாவூர் வந்தாக்க புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நேராக வெளியில் வாங்க. இந்த மாநகராட்சி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. நீங்கள் வெளியில் வந்தால் தெரியும், மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே தெரியும். வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த ஜூஸை, கிருணிப்பழ ஜூஸை டேஸ்ட் பண்ணுவோம். நல்லா இருக்கு. அறநூற்றி ஐம்பது எம்எல் ஒன்லி ஐஸும் பழம் மட்டும்தான், தண்ணி கலக்கிறது இல்லை. அதனால் டேஸ்ட் வந்து ஒரிஜினலாக இருக்குது. ரொம்பவும் ஐஸு கிடையாது, நார்மலான ஐஸாக இருக்குது. ஃபுல்லாகவே பழ ஜூஸ் தான். நம்ம அறநூற்றி ஐம்பது எம்எல் அப்படிங்கிறது சாதாரண நினைக்கிறோம், ஆனால் கிட்டத்தட்ட அரை லிட்டருக்கு மேலே ஒரு ஜூஸ் சாப்பிட்டு போனோம் அப்படின்னா மத்தியானம் சாப்பாடு வந்து பசிக்குமோ பசிக்காதோ, ஒரு ஒரு ஜூஸோ ரெண்டு ஜூஸ் சாப்பிட்டா மத்தியானம் சாப்பிடவே வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா சுவையாக இருக்குது, மிதமான இனிப்பாக இருக்குது. ஐஸும் ரொம்ப கிடையாது, மிதமான ஐஸாக போட்டு கொடுக்குறாங்க. நல்ல டேஸ்ட்டு. நாற்பது ரூபாய்க்கு அறநூற்றி ஐம்பது எம்எல் ஜூஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம்தான். இப்போ சாதாரணமாக ஒரு சர்பத்தே வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. சென்னையெல்லாம் போனாக்கா நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய் விற்கிறாங்க. இங்கே தஞ்சாவூரில் நாற்பது ரூபாய்க்கு அறநூற்றி ஐம்பது எம்எல் ஜூஸ் கிடைக்குது. பயன்படுத்திங்க. இதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குது. அறநூற்றி ஐம்பது எம்எல் எவ்வளோ பெரிய கிளாஸ் பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. நான் வீட்டில் வந்து கிண்ணி பழம் போடலான்னு போடுவேன். ஏதோ ஒரு கலக்கிறதுல வந்து ஏதோ கொஞ்சம் மாறுதல், கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். இவங்க ப்ரொஃபஷனலாக வந்து இவங்க ஜூஸ் கடை வச்சுருக்கனால அந்த ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே வந்துடுது. அதான் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த டேஸ்ட்டு தெரியும். எல்லாருமே ஒரு தடவை அந்த கடைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க. பரபரப்பாக ஜூஸ் கடை எங்கிட்டு இருக்கு. இப்போ பரபரப்பாக ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அத்திப்பழம். அதான் இப்போ கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. அத்திப்பழம் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அத்திப்பழம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். இது எவ்வளோ சார் அத்திப்பழம்?
நூறுரூவா.
நூறுரூவா. அத்திப்பழம் ஜூஸ் மட்டும் நூறுரூவா. அது குவான்டிட்டி எவ்வளோங்க வரும்?
அதே சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல் வரும்.
ஆ அறநூற்றி ஐம்பது எம்எல். ஆக்சுவலி அத்திப்பழம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதே அத்திப்பழம் வந்து அறநூற்றி ஐம்பது எம்எல் நான் சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, அதே அளவுக்கு நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த பழம் வந்து மார்க்கெட்லேயே கொஞ்சம் அதிகமாக தான் விற்றுட்டு இருக்கு. அதனால தான் இந்த ரேட்டு.
மார்க்கெட்லேருந்து நம்ம அப்படியே எடுத்து ஓப்பன் பண்ணி போடுறோம்.
மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து அப்படியே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் இது கொஞ்சம் கூட தான் வரும். உடம்புக்கு நல்லது. நூறு ரூபாய்க்கு அறநூற்றி ஐம்பது எம்எல் அத்திப்பழ ஜூஸ் கொடுக்குறாங்க.
அவங்க வந்து மார்க்கெட்டில் வாங்கலையா, தோட்டத்தில் வந்து அவங்க வந்து பணம் கட்டி தோட்டத்துலேருந்தே அப்படியே வாங்கிட்டு வர்றாங்க. அதான் இவர் வந்து ஓனரோட அப்பா. அவர்கிட்ட நம்ம ஒரு பேட்டி எடுப்போம், அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்,
வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து இந்த புது பஸ் ஸ்டாண்டில் சார் முதல் முதல் ஜூஸ் கடை வச்சது இந்த ஏரியாவிலே நாங்கள் தான். பஸ் ஸ்டாண்டு கட்டி முதல் ஜூஸ் கடை இந்த புது பஸ் ஸ்டாண்டு ஏரியாவில் வச்சது நான் தான். அப்போது நான் வந்து சர்வீஸில் இருக்கும்போது எங்கள் பையனை வந்து பதிமூணு வயசுலேயே இந்த இதை தயார் பண்ணுறதுக்காக வந்து உள்ளே விட்டேன். மற்ற பசங்களும் படித்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இவர் இதில் பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி இந்த ஜூஸ் கடை ஆரம்பித்து பஸ் ஸ்டாண்டு உள்ளே ஆரம்பித்தேன். தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பஸ் ஸ்டாண்டு கட்டி தொடர்ந்த முதல் கடை என் கடை தான். அது வந்து ஹிமாச்சல் கவர்மெண்ட்டோட கடை, ஹெச்பி எம்சி ஆப்பிள் ஜூஸ்ன்னு இன்றைக்கி அந்த கடை இருக்குது. இருந்தாலும் ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் தனிக்கடை வைக்கணும்னு சொல்லி இந்த ஏரியாவில் பையனுக்காக வச்சு கொடுத்துருக்கேன். நாங்கள் வந்து ரேட்டெல்லாம் கம்மியாக கொடுக்குறோம் மற்ற கடைகளை விட. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு பெங்களூரில் மண்டி இருக்குது, பழ மண்டி. தோட்டத்திலேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அட்வான்ஸ் கொடுத்து பழம் பர்ச்சேஸ் பண்ணி எங்கள் மண்டி பெங்களூரில் இருக்கிறனால டெய்லி லாரியில் வந்துடும். பழமெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் வருவோம். அழுவு பழமும் கிடையாது, ஜூஸ் போடுறது தண்ணி ஊற்றுறதும் கிடையாது. ஏன்னா இது வந்து சோசியல் சர்வீஸ் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி நான் ஐடியாவில் பண்ணிகிட்ருக்கேன். இது பையன் பெரிய ஆள் ஆகணும், அதே நேரத்தில் மக்களுக்கு எதாவது செய்யணும், சேவை நோக்கத்தோடு நாங்கள் வந்து லாபம் எதிர்பார்க்காம ஒரு ஜூஸுக்கு இவ்வளோ பெரிய லாபம் வேணும்னு ஆசை கிடையாது எங்களுக்கு. சர்வீஸ் பண்ணி தஞ்சாவூர் நம்ம ஒரு பேர் எடுக்கணும், இதுதான் மக்கள் சேவை தான் முதல் நோக்கம். இதில் இதில் எந்த கலவையோ கலப்படமோ அது மாதிரி பால் பார்த்தீங்கன்னா பச்சை பால் ஊற்று எல்லா கடையிலும் ஊற்றுவாங்க. நாங்கள் பச்சை பால் யூஸ் பண்ணுறதே கிடையாது. வீட்டில் காய்ச்சி அது ட்ரம்மில் கொண்டு அதுதான் இப்போ எல்லா ஜூஸுக்கும் யூஸ் பண்ணுறோம். இன்க்ளூடிங் ரோஸ் மில்க் கூட மெட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பால் தான் போடுவாங்க. பாக்கெட்டை உடச்சி ஊற்றி பச்சை ஊற்றுவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. காய்ச்சின பாலை சுண்டை காய்ச்சறது, அதில் பா பாதி பால் வந்து எங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல. முப்பது ரூபாய்க்கு பப்பாயா, கிருணி பழம், கொய்யா, கருப்பு திராட்சை, வாட்டர் மெலன் இதெல்லாம் எங்கள் தோட்டத்துலேருந்து வர்றது. அதனால் ரேட் கம்மியாக கொடுக்கணும். பட் காஸ்ட்லி ஃபுட் ஃபாரின் ஃபுட்டெல்லாம் வேறு இடத்துலலாம் நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா வைக்கிறாங்க. நாங்கள் வந்து ஃபாரின் ஃபுட்டில் கிவி, ஸ்ட்ராபெரி, அத்தி, வேறு எந்த ஜூஸ் கடையிலுமே கிடைக்காத பழமாக எதுவோ அதெல்லாம் நம்ம கடையில் கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கு பெங்களூர் பெங்களூர் பர்ச்சேஸுங்கிறனால ஃபாரின் ஃபுட்ஸ் அத்தி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம் நாங்கள். ஆமாம் சார்.
நீங்க அறுபது ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறீங்க?
அறுபது ரூபாய்க்கு சாத்துக்குடி, மீடியம் சைஸ் ஃப்ரூட்டு சாத்துக்குடி அண்டு ஆரஞ்சு, இது ரெண்டுமே தான் சார் அறுபது ரூபா ரேஞ்சு கிடைக்கும்.
எண்பது ரூபாய்க்கு?
எண்பது ரூபாய்க்கு வந்து ஆப்பிள், மாதுளை.
ஓ, நீங்களே நேரடியாக பெங்களூர்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துறீங்க,
ஆ பெங்களூர் பர்ச்சேஸ் எங்களுக்கு வந்துடும் சார்.
இங்கே வந்துடும்.
தோட்டத்தில் வந்து நேரடியாக போய் பார்த்துட்டு அதில் நல்ல காயாக பொறுக்கி நானே போய் நேரடி பர்ச்சேஸ் பண்ணுறேன். கிரணியெல்லாம் இன்னும் பக்கத்தில் இதுக்கிட்ட செங்கிப்பட்டி பக்கத்தில்.
தோட்டத்தில் தோட்டத்தில் எந்த ஊர்? ஓ, கிருணி இங்கே விளையுது.
ஆமாம் சார்.
அந்த தோட்டத்தில் நீங்களே போய் பார்த்து பொறுக்கி நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணி கொண்டு வர்றீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், அது தர்பூசணியும்
தர்பூசணி அப்படிதான்.
ஆமாம் சார்.
தஞ்சாவூர் பக்கத்தில் செங்கிப்பட்டி இருக்கு. செங்கிப்பட்டி பக்கத்தில் உள்ள கிராமத்தில் நேரடியாக நீங்களே போய் பார்த்து நேரடி கொள்முதல்,
ஆ நேரடி கொள்முதல், நேரடி கொள்முதல், குவாலிட்டி சைஸ் பார்த்து பிரித்து எடுத்தோம்.
நல்ல பழமா நீங்களே பார்த்து எடுத்து வந்து.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சார் வணக்கம். தஞ்சை முரளி யூடியூப் சேனல்லேருந்து உங்கள் கடையை பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
ஹாய், வணக்கம். ஓகே,
நீங்கள் இந்த கடையோட ஓனர்.
ம்
உங்களை பற்றி நம்ம தஞ்சை முரளி வியூவர்ஸுக்கு வந்து அறிமுகப்படுத்திக்கங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அண்ணன் இப்போ வந்தாங்க, நம்ம கடையை பார்க்கலான்ட்டு வந்திருந்தாங்க. ஜூஸ் சாப்பிட்டு பார்த்தாங்க. நான் என்னமோ சொல்லலான்னு பார்த்தேன், அது அப்பாவே சொல்லியிருப்பாங்க. ஆ எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நாற்பது ரூபாய்க்கு யாரும் ஜூஸ் அந்தளவுக்கு கொடுக்க முடியாது. நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சொந்தமாக தொழில் பண்ணணும்னு எனக்கு ஆசை. அது வெளியில் எவ்வளோ பேர் வேலைக்கு கூப்பிட்டாங்க. இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறையா வந்துச்சு. அது போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணுறது. தஞ்சை முரளி யூடியூபர் சேனல் அண்ணன் தான் வந்தாங்க.
யூடியூப் சேனல்
அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இவங்க வீடியோ எடுத்தாலே ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது உங்கள் மக்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆ ஆமாம், எல்லாரும் வாங்க.
நண்பர்களே, ஏற்கனவே இவர் நிறைய பேசிட்டு இருந்தாரு. இவங்க அப்பா கிட்ட நம்ம பேட்டி எடுக்கும் போது நிறைய விஷயத்த அவர் சொல்லிட்டாரு. இப்போ சாரை வந்து நிறைய இவர் படித்தவர் தான், படிச்சுட்டு தான் பிஸ்னஸ் பண்றாரு. நிறைய இடத்துல இவரை வந்து வேலை கூப்பிட்டுருக்காங்க. ஆனா நான் சொந்தமா ஒரு தொழில் ஆரம்பிச்சு நாலு பேருக்கு நல்லதும் பண்ணணும், அதே சமயம் நான் அதுலேயே மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு ஒரு நல்ல நோக்கத்தோட அவர் வந்து ஜூஸ் கடை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க பர்ச்சேஸ் பண்ற பழங்கள் எல்லாமே வந்து கடைகள்லையும் மார்க்கெட்லேயே கிடையாது, நேரடியாக அவங்க வந்து தோட்டத்திலே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க நிறைய பேர் ஃபேமிலியில இருந்தாலும் இவர் வந்து வேலைக்குன்னு யாரையும் ஆளை வச்சுக்கிறதில்ல. அப்பா உதவிக்கு இருக்காங்க, அவங்க ஃபேமிலியில உள்ள நிறைய பேர் உதவிக்கு இருக்காங்க. வேலைக்கெல்லாம் ஆள் போட்டுலாம் அவங்க எதுவுமே பண்ணல. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு உதவியா இருக்கனால ஜூஸு கடை பிரமாதமாக போயிட்டு இருக்கு. தஞ்சை ஊர்ல வியூவர்ஸ் எல்லாரும் தஞ்சாவூர் வந்தாக்க கண்டிப்பா இந்த ஜூஸ் கடையில வந்து ஜூஸ் சாப்பிட்டு பயன்படுத்திக்கங்க. ஓகே, அடுத்த கண்டல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Thanjai Murali. Thank you, thank you, thank you.
Thank you.
ஐயா வந்து ஏற்கனவே ஒரு பேட்டியை நிறைய கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஒரே ஒரு கருத்தை சொல்றதுக்கு விட்டு போச்சு சொன்னாரு. அதை என்கிட்ட சொன்னாரு, உங்க வாயாலே நீங்க சொல்லிருங்கன்னு சொன்னேன். அதான் இப்ப ஐயா சொல்ல போனாரு. நீங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இந்த ஜூஸை வந்து ஒரு லிட்டர் கொடுக்கலாம், ஒன்றரை லிட்டரும் கொடுக்கலாம், எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஆனாலும் ஒரு மனிதனுடைய பாடிக்கு இதுதான் லிமிட். நாங்கள் டாக்டர் அட்வைஸ் கேட்டு தான் அந்த லிமிட்டை வச்சுருக்கேன். இரநூறு எம்எல் கொடுத்தா பத்தாது, ஒரு லிட்டர் கொடுத்தோம்னா அது ஓவர் ஃபுட்டேஜ் ஆயிரும்.
வர்றாங்க அப்படின்னாக்க ஒரு மனிதன் வந்து யூஸ்வலா வந்து தண்ணி குடிக்கிறா இருக்கட்டும், ஜூஸ் குடிக்கிறா இருந்தாலும் ஒரு அரை லிட்டருக்கு மேல ஒரு அறுநூத்தி ஐம்பதுலேருந்து எழுநூறு எம்எல் குடிச்சா போதுமானது. மற்ற கடை மாதிரி ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டரு ஜூஸை கொடுத்தா அப்படின்னாக்க பாதியை குடிச்சிட்டு பாதியை வேஸ்ட் ஆக்கிட்டு தான் போவாங்க.
அந்த மாதிரி பண்ணாம ஒரு மனிதனுக்கு என்ன கொள்ளளவோ அதை கரெக்டா நாங்க கொடுக்குறோம். தரம் டாக்டர் அட்வைஸ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம்.
அதுவும் டாக்டர் அட்வைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
கரெக்டான ரேட்ல அதிகப்படியா ஒரு அறுநூத்தி ஐம்பது எம்எல்ல நல்ல ஜூஸை கொடுக்குறோம். அதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்து அப்படின்னு சொன்னாரு ஐயாவும் சொன்னாரு. என் சார்பா நானும் சொல்லிட்டேன். கண்டிப்பா எல்லாருமே நாற்பது ரூபா ஜூஸை பயன்படுத்திக்கங்க.
முக்கியமான விஷயம்.
கார் பார்க் இருக்கு, ஃப்ளவர் வாஷ் இருக்கு. நீங்க ரிலாக்ஸா உட்காந்து ஜாலியாக என்ஜாய் மட்டும் உட்காந்து ரிலாக்ஸா சாப்பிட்டு போறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குன்னு ஐயா சொல்ல வர்றாங்க. ஐயா சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. நானும் என் சார்பா சொல்லிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்கள் தஞ்சை முரளி.